Good morning. Good morning, ma'am.
Good morning ma'am. C, இவ்வளோ.
ஏய், என்ன, நீ மட்டும் தான் சிவா பின்னாடி நிப்பியா? நானும் தான். நீ வேணா பாரு, சிவா அம்மாவுக்கு என்ன தான் பிடிக்கும். ஏய் சிவா. Okay student, good morning all of you. இன்னைக்கு எல்லாரும் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு தான் போகணும், ஓகேவா? எக்ஸாமுக்கு இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. ஒழுங்கா வீட்டில் உட்காந்து படிங்க. இவ்வளோ நாள் லீவு வீணாக பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும். இனிமேல் உட்காந்து படிக்கணும், okay? Okay ma'am.
Okay ma'am.
Okay student, நான் நேம் வாசிக்கிறேன். கரெக்டாக வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டான்னு பார்த்து வாங்கிட்டு போங்க. மறக்காமல் சைன் பண்ணிடணும், ஓகே? வாங்கும்போது தான் சைன் பண்ணணும். இப்போதைக்கு அவைலபிள் இல்லை டைமு நமக்கு. வீட்டில் போயிட்டு சைன் பண்ணிடுங்க, okay? Okay ma'am.
Okay ma'am.
Radhika. Yes ma'am. All the best. நல்லா எக்ஸாம் பண்ண, ஓகே?
ஐயோ மேம், அவளை ஃபெயில் ஆக சொல்லுங்க. அப்பதான் நானும் அவளும் அடுத்த வருஷமும் படிக்க முடியும்.
ராகு, மைண்ட் கொஸ்டின் நினச்சி சத்தமாக பேசாத. மா, ஹால் டிக்கெட் வாங்கு. Thank you ma'am. Okay, வாங்கினவங்க அப்படியே வெளியே போயிருங்க, okay? Sona. Yes ma'am. இது உன்னோட ஹால் டிக்கெட்டான்னு பார்த்து வாங்கிக்கோ. எஸ் மேம், இது என்னோடது. ஒரு thanks சொல்றாளா பாரு, ஒரு கர்டஸியும் கிடையாது. ஃபைனல் இயர் வந்துருச்சு எல்லாம். Sona, all the best.
மச்சான், உன் ஆளை தான் கழுவி கழுவி ஊத்துறாங்க.
தெரியும்டா.
ஏய், நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, உன்னோட ஃபீஸ் பெண்டிங்ல இருக்கு, ஓகே? கார்த்திக், இந்த வருஷமாவது அரியர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடு, ஓகே? எப்படி?
என்ன மேம், என் ஆள் முன்னாடியே அவமானப்படுத்துறீங்க?
ஏய், என்னடா மேம் முன்னாடியே ஆள் அப்படி இப்படின்னு பேசுகிற? ம்.
ஐயோ, சாரி மேம், கொடுங்க கொடுங்க.
ஓகே டியர் ஸ்டூடெண்ட், எல்லாரும் ஹால் டிக்கெட் வாங்கிட்டீங்கல்ல? எக்ஸாம் அப்போ ஷார்ப்பாக 9 o'clockலாம் வந்துடணும், ஓகே? ஷார்ப்பாக வந்துட்டு ஹாலில் வெயிட் பண்ணுங்கள். மேம் வந்து ஹால் டிக்கெட்டை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹால் உள்ளே அனுப்புவாங்க, சரியா? பக்கத்தில் பேசிக்கிட்டு இங்கே பாரு, அது எதுன்னு எது தப்பான பேர் வாங்கக்கூடாது. ஒழுங்காக எக்ஸாம் எழுதிட்டு நல்ல பேரோட போகணும் வெளியில். Okay, thank you student. Hey.
ஏய், உனக்கு வேற வேலை இல்லையா? ஏன் சிவா பின்னாடி ஏன் அலையிற? உனக்கு ஒண்ணு தெரியுமா? சிவாவோட அம்மா எனக்கும் சிவாவுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. ப்ளீஸ் சிவா, விட்டு போயிட்டுட்டே, அறிவு இருந்தா.
ஹே, அவ சொல்றதெல்லாம் உண்மையா? அவ சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேட்டேன்.
ஜெனி, அது வந்து.
ஏய் சிவா, எதுக்கு இவளுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க? ஒவ்வொன்று நான் கார்ல ட்ராப் பண்றேன், ப்ளீஸ் வா.
சீக்கிரமோ இவள் இவ வாய்ஸும். நீயே இப்படி பேசிட்டு நான் கிளம்புறேன்.
ஐயோ ஜெனி, ஜெனி, சொல்றத கேளு.
உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் அறிவு இருக்காதா? நான் வந்து ஜெனியை மட்டும்தான் லவ் பண்றேன். ஜெனியை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உன்னால முடிஞ்சதை பார்த்து குடி.
ஏய் சிவா, நான் உன்னை அடியாம விட மாட்டேன். இரு, ஆண்டி கிட்ட லம்ப அமௌண்ட் தூக்கி போட்டா உங்க அம்மா நாய் மாதிரி என் காலை சுத்தி சுத்தி வருவா. இடியட்.
ஏக்கா, என் வாழ்க்கைய உன்கிட்ட தான் இருக்கு. ஏக்கா, தயவு செஞ்சு அண்ணன் வரான் பாரு, அவன்கிட்ட நான் தானே சொல்லிடுறாத ப்ளீஸ்க்கா.
ஐயோ, என்ன என்ன பண்ண சொல்ற இப்ப?
ஏக்கோ, நீ ஒண்ணும் பண்ண வேணாம், கம்முனு பொத்திக்கிட்டு மட்டும் நில்லு. ரோட்டன் எங்கன்னு கேட்டா இல்லன்னு சொல்லு. எப்படி அவன் உன்கிட்ட தான் கேட்பான், ஏன்னா நேத்து உன் கூட தான் நான் இருந்தேன்.
ஏய், இப்ப என்ன நேத்து என்னமோ கொஞ்சம் குழவிக்கிட்டு இருந்த, வண்டியிலடா கொண்டு போய் விட்டுட்டு வந்த, இப்ப என்னமோ என்னமோ இங்கிட்டு ஓடுறாங்கிற, என்னடி?
ஏய் கிழவி, சொல்றத கேளுடி. நேத்து நான் சிக்கனு பேண்ட் சட்டையில நச்சுன்னு இருந்தேன். இன்னைக்கு பாரு, உங்களை மாதிரி கிழவியாட்டம் சேலை கட்டிட்டு வந்துட்டேன். அவனுக்கு எனக்கு அடையாளம் தெரியாம போயிடும். அதுவும் இல்லாம 100 நாள் வேலைக்கு போகும்போது அவன் பார்த்துட்டானா எனக்கு அசிங்கமா இருக்கும். ப்ளீஸ் சொல்றத கேளுக்கா.
சரி சரி, போ போ, நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, நேற்று உங்க கூட ஒரு பொண்ணு வந்தாங்களே, அவங்க வரலையா?
ஐயோ, சீக்கிரம் வீட்ல போயிட்டு சட்டையை மாத்திட்டு ஓடியாரணும்.
நீ யாரை கேட்குறேன்னு எனக்கு தெரியலப்பா. சாரிப்பா.
ஓகேங்க்கா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
யாரை தம்பி கேட்குற? என்கிட்ட கேளு, நான் சொல்கிறேன்.
ஆண்டி, அவங்க பேர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை ஆண்டி. ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க ஆண்டி. ஓகே ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிப்பா, விளவு அங்கிட்டு.
அக்கா, நேற்று உங்கள் கூட ஒருத்தவங்க வந்தாங்களே, நீங்கள் கூட நேற்று இதே இடத்துல பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணீங்களே, அவங்க பேர் தான்க்கா, எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அவங்க பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தம்பி, நேத்து வந்து என் கூட வந்தது ரோட்டனு, அவளையா கேட்குறீங்க? இருப்பா, அவ வந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. இப்போ நீ இங்கேயே வெயிட் பண்ணினா அவ வந்துருவா, சரியா?
ரோட்டன்க்கா. அவங்க என்ன பண்ணுறாங்கக்கா? அவங்கள எப்போ பார்க்கலாம்? அவங்க வீடு எங்கே இருக்குது? அவங்க எந்த ஏரியா?
எல்லாரும் ஒரே வீதி தான்ப்பா. அவ வருவா பாரு. எனக்கு நேரமாச்சு சாமி, நீங்க உட்காந்துரு, அவ வந்துருவா, நீ பேசிட்டு இரு, சரியா?
ஐயோ சாரிங்கக்கா, நீங்கள் கிளம்புங்கக்கா. நேம் ரோட்டன், குட் கேர்ள் தான், கொஞ்சம் வாய் அதிகம். ஓகே, thanks சொல்லிட்டு கிளம்புவோம். ஐயோ, ஓ நீங்களா?
ஓ சாரிங்க, ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஜஸ்ட் நோ இப்போ தான் வந்தேன்.
ஓ ஓகே ஓகே, எனக்கு கொஞ்சம் வீட்ல லாட் ஆஃப் ஒர்க்குங்க, அதனால தான் வர முடியல.
If you don't mind, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
ஐயோ, இவன் வேற தேவையில்லாம கொஸ்டின் கேக்குறானே, என்னன்னு சொல்லுவேன்? நானே 8ஆம் கிளாஸ்ல 8 வருஷம் உட்காந்துருந்தேன், அதை சொல்லுவானா? ஐயோ சமாளிப்போம். ஏய், அது வந்து நான் வேலைக்கெல்லாம் போகலங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் வந்து படிக்கலங்க, நான் வந்து ஒரு முட்டாள்.
என்னங்க சும்மா ஜோக் பண்ணாதீங்க, சொல்லுங்கள், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? டிகிரி ஹோல்டரா?
ஐயோ என்னங்க நீங்க, நான் நிஜமாலுமே படிக்கலங்க. நான் வந்து ஒரு எனக்கு யாரும் இல்லை, அம்மா அப்பா யாரும் இல்லை, நான் மட்டும்தான் தனியா இல்லை தெரியுமா? எங்க வீட்டில் எனக்கு உதவி பண்றதுக்கும் என்னை வளர்க்குறதுக்கும் ஆள் இல்லைங்க. நானே வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற வேலைக்கு போய் சோறு திங்கிறேன்.
ஐயோ சாரிங்க, யாரும் இல்லை அப்படின்னா எனக்கு புரியல.
ஐயோ என்னங்க நீங்க இப்படி கேக்குறீங்க? நான் யாருக்கிட்டையுமே இது வரைக்கும் நான் பாசமாலாம் பேசினதில்லை, அழுகவும் மாட்டேன். நான் பாசமாவும் பேச மாட்டேன், உண்மையும் பேச மாட்டேன், யாருக்கிட்டையும் நின்று பேச மாட்டேன். கொஞ்சம் ஹெட் ஆயிட்டு நடந்துக்குவேன். ஏன்னா என்ன வளர்க்குறதுக்கு ஆள் இல்லை, அதனால நான் அப்படிதான். இன்னைக்கு உங்ககிட்ட முத முதல்ல நின்று பேசுறேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லைங்க. அண்ணன் தம்பி சகோதரி எல்லாம் யாரும் இல்லை.
ஐயோ, என்னங்க இது? கையை ரோட்ல பிடிச்சிட்டு இருக்கீங்க, யாராவது பாத்திர போறாங்க. ப்ளீஸ் டேக் your ஹேண்டுங்க.
I'm சாரிங்க, உங்களை மாதிரி தான் எனக்கும் அப்பா அம்மா இல்லை. ஆனால் எனக்கு உயிருக்கு உயிராக ஒரு அண்ணா இருக்காரு. அவரோட வாழ்க்கையே நான் தாங்க.
ஐயோ, என்ன சொல்றீங்க? உங்களுக்கும் அப்பா அம்மா இல்லையா?
ஆமாங்க, எனக்கு அப்பா அம்மாலாம் இல்லை. ஆனால் அப்பா அம்மா இருந்து என்னை எப்படி வளர்த்துருப்பாங்களோ அதை விட அதிகமாகவே எங்கள் அண்ணன் என்ன வளர்த்துருக்காரு. எனக்கும் அண்ணன் இல்லை அப்படின்னா நானும் உங்களை மாதிரி தாங்க எப்படி ரோட்டில் படிக்காமல் சுற்றிட்டு இருந்திருப்பேன். எங்கள் அண்ணா கஷ்டப்பட்டு காட்டில் வேலை செஞ்சு எனக்கு ஃபீஸ் கட்டி இன்னைக்கு என்ன டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காருங்க.
இல்லைங்க, அப்புறம் நான் வரேங்க, வரேங்க, பாய்ங்க.
ரோட்டன் ஏன் போறீங்க? ஒரு நிமிஷம் இல்லைங்க.
இல்ல, நம்ம எல்லார்கிட்டயும் விளையாடுவோம், காமெடி பண்ணுவோம். ஆனா பாவம் அப்பா அம்மாவே இல்ல, அவங்க அண்ணன் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு, அதுவும் டாக்டருக்கு. நமக்கும் அவருக்கும் ஒத்து வர்றது, நம்ம விலகிடலாம்.
எங்க நான் ஏதாவது தப்பாக பேசிட்டேனா? சாரிங்க, நில்லுங்க. நான் thanks சொல்லிட்டு போலாம் தாங்க வந்தேன். ஏங்க என்னாச்சு இவங்களுக்கு? ஏன் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க? இவங்க போனால் எனக்கே ஒரு மாதிரி ஷேட் ஆகுது ஃபேஸ்லாம். ஒன்றும் புரியல. சரி ஓகே, வீட்டுக்கு போவோம். ஆல்மோஸ்ட் சுச்சுவேஷன் என்னவோ ஒன்று தான். எனக்கு அண்ணா இருக்காரு. அவங்களுக்கு அண்ணனோ அக்காவோ இருந்திருந்தா கண்டிப்பாக அவங்களும் என்ன மாதிரி படிச்சிருப்பாங்க. பார்த்துப்போம்.
அப்பா சாப்பாடு எடுத்து வைக்கிட்டாப்பா, சாப்பிட்றீங்களாப்பா?
சுச்சிம்மா, உனக்கு பரீட்சை வேற இன்னும் 2 வாரத்தில் முடிஞ்சிரும்னு சொன்னேன். நாளான்றைக்கு சனிக்கிழமை உன்னை கவுண்டமட்டியிலேருந்து பொண்ணு கேட்க வராங்க. சரியாம்மா, ரெடியா இரு. பரீட்சை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தாம்மா கல்யாணம்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டேன். கேட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. அப்பா சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணுமா.
அப்பா என்னப்பா என்கிட்ட போய் கேட்குறீங்க? நீங்கள் என்ன பார்த்து முடிவு பண்ணாலும் எனக்கு ஓகேப்பா. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்ப்பா.
கண்ணை தொடமா, இந்த காலத்து பொண்ணுங்க எங்க ஒத்துக்காதோன்னு நான் பயந்துட்டேன்.
உங்கள் பொண்ணு நான் அப்படி இல்லைப்பா. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்ப்பா. ஏன்பா என்ன டவுட்டாக பார்க்குறீங்க? நீங்கள் என்ன சொன்னாலுமே நான் கேட்குறேன்ப்பா.
சரிம்மா, நான் காட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். கஞ்சி எதுவும் காய்க்க வேணாம், இருக்கிறது போதுன்னா சாப்பாடு எதுவும் எடுத்துட்டு வந்துடாதம்மா, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்பா.
என்ன சொல்கிறது கார்த்திக்கு? கார்த்திக் வேறு பயமாக இருக்கே. ஜெனிக்கு நான் அட்வைஸ் பண்ணுவேன். இன்னைக்கு நானே தடுமாற்றத்தில் நிற்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் சின்ன வயசுலேருந்து அம்மா இல்லாத கஷ்டமே தெரியாமல் அப்பா வளர்த்துருக்காரு. அப்பாவுக்கு எந்த கலங்கமும் ஏற்படுத்திடக்கூடாது. இதுக்கு முன்னாடி எனக்கு அதெல்லாம் முக்கியமாக தெரியல. கார்த்திக் என்னால் மறக்க முடியாது. அதே சமயம் எனக்கு என் அப்பா தான் ரொம்ப முக்கியம். அப்பா பிச்சை என்னால் மீற முடியாது. நிறைய பேருக்கு அம்மா அப்பா சேர்ந்து வளர்த்துருப்பாங்க. அதுக்கு இடையில காசு போனால் எந்த கஷ்டமும் இருக்காது. ஆனால் எனக்கு எல்லாமே கஷ்டம்தான். அம்மாவும் இல்லை, அப்பா கஷ்டப்பட்டு என்னை காலேஜ் வரைக்கும் படிக்க வச்சிருக்காரு. இப்போ அப்பா பேச்சை மீறி நான் கார்த்திகை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா ஊர் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே அப்பாவை வந்து பெருமையெல்லாம் பேச மாட்டாங்க. பொண்ணை வளர்த்துருக்கேன் பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு அப்படி தான் இருக்கணும். அப்பாவை குறை சொல்லுவாங்க. அப்பாவுக்கு அந்த பேரை நான் வாங்கி தர மாட்டேன். எனக்கு அப்பா தான் முக்கியம்.
வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
கார்த்திகா
சுஜி, ஏ சுஜி, என்னாச்சு?
கார்த்திக்,
சுஜிம்மா, என்னாச்சு? ஏன் அழுகுற?
கார்த்திக், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா Karthik? I'm sorry to say this Karthik, நான் மறந்துடு கார்த்திக்.
ஐயோ, என்ன சுஜி, ஏன் இப்படி பேசுற? என்னாச்சு உனக்கு?
ப்ளீஸ் கார்த்திக், உனக்கே தெரியும்ல எங்கள் அப்பா என்ன அம்மா இல்லாமல் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு, ஃபீஸ் கட்டியிருக்காருன்ட்டு. அதனால தான் எனக்கு அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு. கம்மிங் சாட்டர்டே என்கேஜ்மெண்ட் தான். பார்த்துட்டு எல்லாமே முடிச்சுட்டு போவாங்க போல. பயமாக இருக்கு.
ஐயோ சுஜி, என்ன சொல்ற? எங்க அப்பா விட உங்க அப்பா மேல எனக்கு மரியாதை அதிகம்டி. நான் எப்படிடி உன்னை விட்டுட்டு போவேன்? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உங்க அப்பா கிட்ட சொன்னா புரிஞ்சுக்குவாரு.
கார்த்திக், எங்கள் அப்பா சொன்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவார் கார்த்திக். ஆனால் வேண்டாம் கார்த்திக், அவர் நம்பிக்கையெல்லாம் நான் எதுவும் பண்ண விரும்பல கார்த்திக்.